சமூகத்துல ஹalleluya, glory to God. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவரை துதிக்கிற வேளையிலே கர்த்தர் ஸ்தோத்திரம் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் கண்மணி போல ஸ்தோத்திரம் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம். நல்ல வாயை திறந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி, கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் ஸ்தோத்திரம் தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. அவர் உயர்ந்த அடைக்கலமானவர். அவர் ஸ்தோத்திரம் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் கிருபை தருகிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு, ஆண்டவரே நான் உம்மை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன் டாடி. இந்த அதிகாலை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர வேலை ஆண்டவரே என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த காலை வேளை என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தர வேண்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்கள், தடைகள் எல்லாவற்றையும் நீர் நிர்மூலமாக்க வல்லவராய் இருக்கிறபடியினால ஹalleluya, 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 glory to God. ஹalleluya, ஹalleluya. இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ மதிலுக்கு முன்பாக ஒண்ணுமே செய்யல, ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடினார்கள். துதித்து ஸ்தோத்திர தேவனை மகிமைப்படுத்தின வேளையில கர்த்தர் அந்த இடத்துல அற்புதத்தை செய்தவராய் இருக்கிறார். ஹalleluya. துதிக்கிற பிள்ளைகளுக்கு தோல்வி இல்லை. கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களுக்கு கர்த்தர் பலனை தருகிறவராய் இருக்கிறார். அவர் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 glory to God. Thank you Jesus. அவர் நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நம்ம ஸ்தோத்திரம் அவருக்கு விட்டு கொடுக்க ஸ்தோத்திரம் மனதுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில நாம் வருகிறோம், ஆராதிக்கிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நம் இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவர். உண்மையாய் அவரை கூப்பிடுகிற வேளையில, நாம் விட்டு கொடுக்கிற வேளையில ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நாம் எந்த நிலையில் நிற்கிறோம் என்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. ஒருவேளை மனிதன் நம்மை கைவிடலாம், கர்த்தர் நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார். யாக்கோபு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், பொழுது விடிய பொழுது விடுகிறது, நான் போகட்டும் என்று சொல்லும் பொழுது ஆ யாக்கோபு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். இன்றைக்கு யாருக்கெல்லாம் அந்த வைராக்கியம் இருக்கிறது, ஆண்டவரே நீங்க என்னை ஆசீர்வதித்தாதான் நான் உங்களை விடுவேன், நீர் எங்களை ஆவியில நிரப்புனாதான் நாங்க உங்களை விடுவோம் ஆண்டவரே. உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களால் அல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாடுங்கள். பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களை நாடும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் சகலத்தையும் செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya. சொல்லுமா, அன்னாளை போல ஆலயத்துல அழுது நான் ஜெபித்திடுவேன், என் துக்கம் சந்தோஷமாய் மாறும் வர. ஆண்டவரை நான் ஜெபிக்கிற பிள்ளையாய் மாறணும், ஆண்டவரை உம்மை துதிக்கிற பிள்ளையாய் நான் மாறணும் என்று சொல்லி தேவ சமூகத்துல ஹalleluya, glory to God, glory to God, glory to God. உங்களை விட்டு கொடுங்க தேவ சமூகத்துல. ஆண்டவருக்கு உங்களை விட்டு கொடுங்க, ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் கடந்து போகிறபடியினாலே அவர் செங்கடல்களை இரண்டாய் பிளந்தவராய் இருக்கிறார். அவர் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினவராய் இருக்கிறார். அவர் வியாதியஸ்தர்களை குணமாக்கினவராய் இருக்கிறபடியினாலே இன்றைக்கு வருகிற உபத்திரவங்களை கண்டு பின்வாங்காதவர்களாய் ஜெயக்கொடி ஏற்றுகிறவராகிய கர்த்தரை நோக்கி ஓடுகிற எனக்கு கர்த்தர் நிறைவான காரியங்களை என் வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. மனுஷனை பார்க்காதீங்க, ஆராதிக்கிற ஸ்தோத்திரம் யாரை பார்க்கணுமோ ஆராதிக்கிற தேவனை பாருங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. ஒப்பு கொடுங்க, ஒப்புட வாங்குங்க. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. அன்னால போல ஆலயத்தில் அழுது நான் நல்ல சத்தமா கரங்களை தட்டி ஆமென், ஆமென். அழுது நான் ஜெபித்திடுவேன், என் துக்கம் சந்தோஷமாய், என் துக்கம் சந்தோஷமாய் மாறுவர ஜெபித்திடுவேன். நம்ம துக்கத்தை மாற்றுகிற ஒரே ஒரு தேவன். ஆமென். மாறுவர ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், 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 யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். டாடி, உங்க பாதத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே. ஆமென். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன், யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன், யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஆமென். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன். ஆமென். ஆண்டவரே, அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ள ஒவ்வொருக்குள்ள கடந்து வரணும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் தேவனே, எலியாவின் தேவனே. ஆமென். சொல்லுமா, எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் ஆமென். பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். விடமாட்டேன், ஆமென், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன், விடமாட்டேன். ஆமென். தாவீதை போல அனுதினமும் துதித்து நான் மகிழ்ந்திடுவேன். துதிக்கிற பிள்ளைகளுக்கு தோல்வி இல்லைங்க. ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களுக்கு தோல்வி இல்லை. ஆமென். ஹalleluya. கோலியாத்து வந்தாலோ இயேசுவின் நாமத்தால முறியடிப்பேன், முறியடிக்கணும். ஆமென். கோலியாத்து வந்தாலோ இயேசுவின் நாமத்தால முறியடிப்பேன். விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். ஆமென். விடமாட்டேன், விடமாட்டேன். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன். எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன். எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன். அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் ஆமென். அவர் அக்கினி இறங்கும் வரையிலும் என் முழங்கால் போகட்டும் ஆண்டவரே, என் வாழ்க்கை மாறட்டும். ஆமென். இறங்கி வாரும் ஐயா, எங்கள் எலியாவின் தேவனே. நல்ல உற்சாகத்தோடு ஆமென். இறங்கி வாரும் ஐயா, எங்கள் எலியாவின் தேவனே. இறங்கி வாரும் ஐயா, எங்கள் எலியாவின் தேவனே. இறங்கி வாரும் ஐயா. விடமாட்டேன், விடமாட்டேன். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். ஆவிக்குள்ள ஒரு உற்சாகம், ஆவிக்குள்ள ஒரு எழுப்புதல். ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே, சபை உயிர்த்தெழுதலுக்கு ஏதுவாக மாறும்படியாக எங்கள் நற்கிரியைகள் ஆண்டவரே எங்களிடத்திலே பெருகட்டும். ஆமென். விடமாட்டேன், விடமாட்டேன். யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். கோடி கோடி நாமங்கள் வேர்ல்டுல உண்டு, ஆனாலும் உங்க நாமம் ஸ்பெஷல். ஆமென். என் தேவனுடைய நாமம் ஸ்பெஷலா இருக்கிறபடியால ஆமென். உங்க நாமம் ஸ்பெஷல் நாமமே. ஆமென். ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது உங்க நாமமே. ஜீவனை தந்து ஜீவனை தந்திருக்கிறார். கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்கிறார். உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம். உங்க நாமமே எனக்கு அவர் நாமம் கேடகமாய், அவர் நாமம் பட்டயமாய் நமக்கு நேராக தொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், விடுதலை, விடுதலை, விடுதலை. எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை, எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை. ஆராதனை வேளையில கர்த்தரை மகிமைப்படுத்துகிற தேவ பிள்ளைகள் மேல, இயேசுவின் மேல நாமத்துல, ஆமென். அவர் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல விடுதலை. ஆமென். அப்பா உங்க நாமத்துல ஆமென் வல்லமை உண்டு. ஆமென். ஆமென்.
நாமமே
உங்க பட்டயம் ஆண்டவர். Yes, yes, yes. You are my shield. You are my strength. Yes, எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். சொல்லுமா, உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது. அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. உங்க நாமம் சொல்ல சொல்ல கர்த்தர் பிசாசின் கிரியைகளை அழிக்கிறவராய் இருக்கிறபடியினால் பவர் நமக்குள்ள ஒரு வல்லமை, நமக்குள்ள தேவ வல்லமை. ஆமென். சிங்கத்தின் மேலும், ஆமென். இன்றைக்கு ஒரு அபிஷேகத்தை விழித்தெடுங்க. ஆமென். உங்க நாமமே என் பட்டயம். உங்க நாமமே எனக்கு கேடகம். என் கேடகம் டாடி. எஸ், இரவிலும் பகலும் பயப்படாதிருக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படேன். ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் ஆமென். துதித்து பாடுகிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு விடுதலை தருகிறார். ஆமென். வல்லமை உண்டு. அப்பா, உங்க நாமத்துல. Yes, glory to God. Yes, you will bless God. இந்த அதிகாலை வேளையில என் தேவ கரம் எங்கள் மேல இறங்கும்படியாக. ஆமென். என் பட்டயம், உங்க பட்டயம் எங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் ஒவ்வொருவருமாக. ஆமென். எஸ், உங்க நாமமே. ஆமென். உங்க நாமத்தில் விடுதலை. பாடுகிற வேலையை விடுங்க. தேவனை துதிக்கிற வேலையை விடுங்க. எஸ், விடுங்க. ஆமென், ஆமென். வெற்றி நிச்சயம். பராக்கிரமசாலியின் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது. பலவானை கர்த்தர் வீழ்த்துகிறார். உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற பலவீனங்களை கர்த்தர். ஆமென். எஸ், ஆமென். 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 கர்த்தர் கர்த்தர் ஆயத்தப்படுகிறார். உன் தலை அபிஷேகம் பண்ணுகிற நாட்கள் வருகிறது. இதோ கர்த்தர் உன் தலையை அபிஷேகம் பண்ணி. ஆமென். Yes, yes, yes. ஆமென். அறிக்கையிடுகிறார் தேவ சமூகத்திலே. ஆமென். ஆமென். விடுதலை நிச்சயம். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். உங்க நாமத்தில் விடுதலை. ஆமென். எல்லாமே மாறப்போகுது. ஆமென். ஆமென். மாறப்போகுது. எல்லாமே மாறப்போகுது. என் இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுது. ஆமென். மாறப்போகுது. ஆமென். அவரை துதிக்க துதிக்க உன் வாழ்க்கையில காணப்படுகிற காரியங்கள். ஆமென். Yes, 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 yes.
மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுதே. என் இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுதே. என் ஜெப நேரம் அதிகமாகுதே. சொல்லுங்க, என் துதி நேரம் அதிகமாகுதே. என் வாழ்க்கை ஃபுல்லா மாறப்போகுதே. என் அக்கினியா மாறப்போகுதே. சொல்லுங்க, என் ஜெப நேரம் அதிகமாகுதே. ஜெப நேரம் அதிகமாக, என் துதி நேரம் அதிகமாகுதே. ஆமென். அக்கினியா மாறப்போகுதே. என் வாழ்க்கை ஃபுல்லா மாறப்போகுதே. சொல்லுங்க, மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுதே. என் இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுதே. ஒரு புதிய மனுஷனாக, ஒரு புதிய மனுஷியாக எல்லாமே உன் வாழ்க்கையில மாறணும். எல்லா பாதையிலும் மாறணும். ஆமென். துதிங்க, துதிங்க, துதிங்க ஆண்டவரை நல்லா. ஆமென். Yes, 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 yes. ஆமென். ஆமென். என் இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுதே. என் கவலையெல்லாம் மாறப்போகுதே. ஆமென். என் கண்ணீரெல்லாம் நீங்க போகுதே. ஆண்டவர் மாற்றுகிறார். ஆமென். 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 என் கவலையெல்லாம் மாறப்போகுதே. உன் கவலையை கர்த்தர் மாற்றுகிறார். உன் கவலையை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். ஆமென். மாறப்போகுதே. சொல்லுமா, மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீ சொல்கிற பாடுகள், நீ படுகிற உபத்திரவங்கள் கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். ஆமென். துதி தேவ துதி. ஆமென். துதி துதி சத்தம் கேட்கப்படட்டும். பரலோகம் உன் ஆராதனையை பார்க்கட்டும். பரிசுத்தவான்கள் உன் ஆராதனையை பார்க்கட்டும். தேவ ஆவியானவர் உன் ஆராதனையை பார்க்கட்டும். ஆமென். மாறப்போகுதே, மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுதே. என் இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுதே. ஆமென். மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுதே. ஆமென். இயேசுவின் வல்லமையால் மாறப்போகுதே. ஜெப நேரம் அதிகமாகுதே. ஆமென். என் துதி நேரம் ஜெப நேரம் அதிகமாக ஆக, துதி நேரம் அதிகமாக ஆக. ஆமென். வல்லமையால் மாறப்போகுதே. என் ஜெப நேரம் அதிகமாகுதே. விசுவாசத்தோட அறிக்கை. ஆண்டவரே, ஜெப நேரம் அதிகமாகணும். என் துதி நேரம் அதிகமாகணும். ஆமென். வாழ்க்கை வல்லமையா மாறப்போகுதே. மாறப்போகுதே, எல்லாமே மாறப்போகுதே. என் இயேசுவின் வல்லமையால். ஓ glory to God. உமது ஆராதனையை கர்த்தர் பார்த்துக் கொண்டிருக்கிறபடியினால நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவ சமூகத்திலே உன் நிந்தை மாறும்படியாய், உன் போராட்டம் மாறும்படியாய், உன் பாரம் மாறும்படியாக கர்த்தரிலே முழு மனதோடு புதிய சிருஷ்டியாய் மாறுகிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தேவ வல்லமையினால் உன்னை நிரப்ப வல்லவராய் இருக்கிறபடியினால் உன்னை விட்டுக்கொடு. தேவ வல்லமைக்கு உன்னை விட்டுக்கொடு. தேவ வைராக்கியத்திற்கு உன்னை விட்டுக்கொடு. ஹalleluya. Glory to God. Thank you, Jesus.
ஆமென். எல்லாமே மாறப்போகுதே. ஆமென். Hallelujah. Glory to God. Thank you, Jesus. Hallelujah. வாயை திறந்து கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்துங்க. நல்ல உற்சாகமா பாடுகிறதுனால அல்ல, உள்ள ஸ்தோத்திர ஆண்டவருடைய கவியினால இருந்துச்சு. ராஜாவை குறித்ததான கவி இருதயத்துல நிறைந்ததுன்னு சொன்னா நீங்க சும்மா இருக்கவே மாட்டீங்க. அவர் செய்த நன்மைகளை நினைத்து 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 சொல்லி ஸ்தோத்திர ஆராதிப்பீங்க. நாங்க இங்க வந்து சொல்லி பாடுங்க, வாயை திறங்க, கத்துங்க, ஆராதிங்கன்னு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கர்த்தருடைய ஸ்தோத்திர கிருபையினால ஸ்தோத்திர இதயம் நிறையப்பட்டிருந்தால், கர்த்தரை பாடுகிற பாட்டுனால என் இருதயம் நிறையப்பட்டிருந்தால், கர்த்தரை உயர்த்துகிற துதியினாலே என் இருதயம் நிரப்பப்பட்டிருந்தால், ஆராதிக்கணும்னு சொல்லி யாருமே நமக்கு சொல்லி தரவே தேவையில்லை. எனக்கு தெரியும் நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். Hallelujah, hallelujah, glory to God. Thank you, Jesus. Hallelujah. விட்டு கொடுக்கணும் தேவ சமூகத்துல. ஹalleluya, ஹalleluya. இங்க வந்து ஸ்தோத்திர துதிங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, கரங்களை தட்டுங்க. No use. ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அத்திமரத்தின் கீழே கண்டதினால் தான் என்னை விசுவாசிக்கிறாயா? கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார், நீ இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். Hallelujah. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. ஒரு வார காலமாக நாங்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவரே சபையில ஒரு நல்ல அனாயிண்டிங்கை கொடுங்க ஆண்டவரே. நிறைய பேர் அபிஷேகமே இல்லாம வந்து ஆராதிக்கிறாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை ஏன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அநேக தடைகளை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால், அபிஷேகமே இல்லாதபடி வந்து நின்று ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் நம்ம கடமைக்காக சபைக்கு இல்லை. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஆவியினால பிரவேசிக்கணும். அபிஷேகத்தினால நிரப்பப்படுகிற வேளையில தான் கர்த்தர் உங்கள் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நிறைய போராட்டத்தோடு வந்திருக்கலாம். நீங்கள் ஆவியில் அனல் கொண்டவர்களாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு விரோதமாக செய்யப்படுகிற நுகங்களை கர்த்தர் இன்றைக்கு முறியடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. அவருடைய அபிஷேகத்தினால கட்டப்படுங்க. தேவனுடைய அபிஷேகத்தினால கட்டப்படுங்க. ஹalleluya, ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை பாடி தேவ சமூகத்துல ஹalleluya, ஹalleluya. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. கர்த்தருக்காய் கனி கொடுக்கிற வாழ்க்கை வரணும். எந்த மட்டும் நம்ம இப்படியே இருக்கிறது ஆண்டவரே? மாற்றம் இல்லாதபடி இருப்பது கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது கிடையவே கிடையாது. மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிறேன். டாடி, ஊற்றுமையா உம் வல்லமையை. ஆமென். அந்த நாட்களில் நடந்த அடையாளங்கள் இன்னும் நடக்கும் ஆண்டவரே. நான் தாகத்தோடு ஆமென்.
காத்திருக்கிறேன்.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
மக்களெல்லாம் இறைவார்த்தை உரைக்க வேண்டுமே.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
மக்களெல்லாம் உரைக்க வேண்டுமே.
நல்ல கரங்களை தட்டி ஆவியானவருக்கு
உம் வல்லமையை
தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
ஊற்றுமையா
உம் வல்லமையை
தாகத்தோடு யாரெல்லாம் வாஞ்சையோடு வந்திருக்கிறாங்களோ, என் தேவ ஆவியானவர் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று ஒரு அபிஷேக நதி, ஒரு அபிஷேக தைலம் எங்க தலையின் மேல இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவரே.
காத்திருக்கிறேன்.
ஆமென். ஊற்றுமையா
உம் வல்லமையை
தாகத்தோடு, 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 தாகத்தோடு.
காத்திருக்கிறேன்.
ஆமென். தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நீரோடை அருகிலுள்ள மரங்கள் போல
நித்தமும் தவறாமல் கனி தர
நாம் அநேகரை ஆசீர்வாதம் பண்ணணும் ஆண்டவரே.
தவறாமல் கனி தர வேண்டும்.
ஆமென். ஊற்றுமையா
வல்லமையை
என் மேல உம் அபிஷேகம் வெளிப்படணும் ஆண்டவரே. ஆமென்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
ஊற்றுமையா
உம் வல்லமையை
தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
ஊற்றுமையா
உம் வல்லமையை
தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
தாகத்தோடு
உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நான் தாகத்தோடு
காத்திருக்கிறேன்.
ஊற்றுமையா
உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
ஆமென். எஸ் லார்ட். ஆண்டவரே,
தாகத்தோடு
இன்றைக்கு இந்த வேளையில சபையை மூடட்டும் டாடி. எஸ். ஓ ஹalleluya. உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை புதைத்து வைப்பதனால் பலன் இல்லை. அறிக்கையிட்டு பாடு தேவ சமூகத்துல. உன் மரணக்கட்டை கர்த்தர் உடைத்திருக்கிறார். ஹalleluya. உன் மரணக்கட்டை கர்த்தர் உடைத்து கொண்டு வந்திருக்கிறார். எப்படி ஒரு ராஜாவை மகிமைப்படுத்துவேன் ஆண்டவரே? எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என் பக்கத்தில் இருக்கிற சகோதரி மேல இறங்கட்டும்.
அந்த அளவுக்கு ஜெபித்து முழங்கால் படியிட்டு தேவனை துதித்து பாருங்களேன். நீங்க ஜெபிக்கிற வேளையில ஒரு விடுதலை, நீங்க துதிக்கிற வேளையில ஒரு விடுதலை. யாரெல்லாம் கட்டப்பட்டாங்களோ, ஐயோ அந்த சகோதரி பக்கத்துல போய் நிற்கும் பொழுது தேவ பிரசன்னம் என்னை நிரப்பிக் கொண்டே இருக்கிறது, தேவ வல்லமை என்னை நிரப்பிக் கொண்டே இருக்கிறது, தேவ அபிஷேகம் என் மேல் வந்து கொண்டே இருக்கிறது, ஆவியானவரே என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லி சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஒரு பெரிய எழுப்புதலை காணும்படியாக கர்த்தர் இன்றைக்கு அனுமதித்துக் கொண்டிருப்பதை நான் நிச்சயமாய் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். தேவ வல்லமையால் சொல்லுகிறேன், இதோ நீ கர்த்தரை முழு மனதோடு தேடுகிற வேளையில, ஹல்லேலூயா, உன் ஜெபங்களை கர்த்தர் ஒரு நாளும் கீழே தள்ள மாட்டார். இந்த இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. ஹல்லேலூயா, glory to God. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. Yes Lord. ஒரே ஒரு சரணத்தை பாடி ஒப்பு கொடுத்த தேவ சமூகத்தில். Thank you, wonderful presence, Lord. Let you please stand and keep the Holy Spirit in your life. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கொண்டு வரும் பொழுது கர்த்தர் உங்கள் தடைகளை உடைக்கிறவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர்
அவர்தானே.
ஆமென். இதுவரை நடத்தினவரே இதுவரை உன்னை, கரங்களை உயர்த்தி ஆமென்.
நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார்.
எபினேசர் அவர்தானே, எபினேசர்.
அவர்தானே.
ஆமென். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க,
காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.
கண்ணீர் என் மனமே, கண்ணீர்.
மனமே.
Glory to God. கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். கர்த்தருக்குள் களிகூருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். Praise be to God.